யாரோ வருவார், யாரோ இருப்பார்.
இந்த ராகமெல்லாம் எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? இந்த இதெல்லாம் எப்படி, இப்போ என்ன கிளாஸ், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கிளாஸில் வந்து இப்போ நான் ஃபஸ்ட் லெசன் வந்து சரளி வரிசைகள் அது முடிச்சுட்டு, இப்போ ஜண்ட வரி ஜண்ட வரிசை முடிச்சுட்டு, மேல் சரளி வரிசை முடிச்சுட்டு, அலங்காரம் முடிச்சுட்டு, இப்போ கல்யாணி முடிக்க போகிறேன்.
ம்.
கல்யாணி ராகத்தில் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்தாக கற்றுக்குறேன்.
ம். சிக்ஸ் மந்த்துக்கு முன்பு நீங்களாம் வீட்டுக்குள்ளே நீங்களே பாடுறது தான் பாடுறது தான் டிவியை பார்த்து பாடல்களை கேட்டு பாடுற மாதிரி தான்.
சிக்ஸ் வீட்டுக்குள்ளேயே தான். ஆமாம்,
சூப்பர். அப்பா அம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
பிடிக்கும்.
பிடிக்கும். ஆ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம்.
இப்போ நீங்கள் ஜீ தமிழில் வந்து செலக்ட் ஆகிருக்க சொன்னீங்களா, அது எப்படி நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கப்பா. என்ன மாதிரி ஸ்டேஜஸ்?
அது வந்து நான் போன வருஷம் போனேன், அதுலேயும் ஃபஸ்ட் ரவுண்டு செலக்ட் ஆனேன். விஜய் டிவிக்கும் போனேன், அதில் ஃபஸ்ட் ரவுண்ட் செலக்ட் ஆகிட்டு, செகண்ட் ரவுண்ட் செலக்ட் ஆகிட்டு, தேர்ட் ரவுண்டில் போயிடுச்சு. அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் சரிகமபால செலக்ட் ஆகியிருக்கேன். சன் இப்போ வர சண்டே வந்து எனக்கு ஆடிஷன் வந்து கோயம்புத்தூரில் செகண்ட் ஆடிஷன் இருக்குது. அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன்.
இங்கே என்ன மாதிரி பாட்டு பாடுனீங்க ஃபஸ்ட்டு ரவுண்டில்?
ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து பொன்மாலை பொழுது பாடினேன்.
ம்.
நெக்ஸ்ட்டு மயில் போல பொண்ணு ஒன்று அந்த சாங் பாடினேன்.
என்ன சொன்னாங்க ஜட்ஜஸ்?
அது அப்போ செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஜட்ஜஸ் என்ன சொன்னாங்க?
சரண் வந்திருந்தாங்க. இந்த ஜட்ஜஸ் வந்து இந்த ஆடிஷனுக்கு சரண் வந்திருந்தாங்க. உனக்கென இருப்பேன் சாங் எடுத்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இளமெனும் பூங்காற்று, நெக்ஸ்ட்டு ஆர்ஆர் ஆரோ பாடினேன். இதுக்கு வந்து நல்லா பாராட்டுனாங்க அந்த அண்ணா. நல்லா பாராட்டி எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து லிஸ்ட்டில் கேட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து நான் இளமெனும் பூங்காற்று எனக்கு பிடிக்கும்னு கொடுத்தேன். அந்த பாட்டு நான் உனக்கு டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு நல்லா டெடிகேட் பண்ணாங்க.
இப்போ அடுத்த ரவுண்டில் நீங்கள் செலக்ட் ஆகணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
சூப்பர், வாழ்த்துக்கள். மேலும் ஒரு வாழ்த்துக்கள்.
ஓகே.
பாப்புலர்.
நான் வந்து ஆல்ரெடி ஸ்டேஜ் சிங்கருங்க. அடிக்கடி போவேங்க, ஸ்டேஜில் பாடுறதுக்கு போவேன். நான் வந்து ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டிங் ஆர்டிஸ்ட்டு. நான் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தம்பியும் கூட சேர்ந்து பாடுவார். நான் எங்கேயாவது வெளியே இருக்கும்போது நல்லா சத்தமாகவே நல்லா பாடுவார். அப்படி பாடும்போது அவங்ககிட்ட அந்த திறமை இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கினேங்க.
பாப்புலர் தமிழ் நியூஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.